அதிகாரம் விருந்தோம்பல். குறள் 84. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல். அகனமர்ந்து உள்ளத்தால் மகிழ்ச்சியடையும், செய்யாள் செய்வதில்லை, உறையும் வாழும், முகனமர்ந்து முகத்தில் நகை மலர செய்வது, அதாவது முகமலர்ச்சியுடன், நல்விருந்தோம்புவான் நல்விருந்தினரை போற்றுபவன், இல் வீட்டில். முகமலர்ச்சியுடன் விருந்தினரை போற்றும் வீட்டில் மனைவி மனமகிழ்ச்சியுடன் செயலாற்ற மாட்டாள். அதாவது அத்தகைய வீட்டில் மனைவி தன்னால் இயன்றதை மகிழ்ச்சியுடன் செய்யும் முறை. முகமலர்ச்சி கொண்ட விருந்தோம்பல் வீடு தெய்வம் தங்கும் இல்லம். நன்றி.